காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே குரு என்று எல்லோராலும் போற்றப்படுகிற ஆச்சாரியர்களை பற்றி பெரியவர் வாயிலாக சிந்தனைக்குரிய பல கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தை இந்த பாரத தேசத்திற்கு மட்டுமே உரியது. வேறு எந்த மதத்திலும் குரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லை. ஆனால் மடங்களுக்கு, பிற மதங்களுக்கு குரு போல் பலர் இருக்கிறார்கள். பௌத்த மதத்திற்கு புத்தர் தான் குரு, இஸ்லாமிய மதத்திற்கு நபிகள் நாயகம் தான் குரு. அதே போல கிறிஸ்தவர்களுக்கு இயேசு குருன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம். ஆக வழிகாட்டிகளை அவர்கள் குருவாக கருதுவது உண்டு. ஆனால் நம்மளை போல ஒரு ஸ்தானம், தனி ஸ்தானம், கடவுளுக்கு அடுத்த ஸ்தானம், இதை உலகத்தில் வேறு எந்த மதமுமே பெருசாக கொடுக்கல. இங்கே மட்டும்தான் குரு வழிபாடு, குரு வந்தனம், குருவை பின்பற்றுவது, குருவே எல்லாம், கடவுளை விட குரு பெரியவர் அப்படின்னு கருதுவது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மதத்தில் மட்டும்தான். ஏன், எதனால், எதற்காக அப்படிங்கிறத தான் இப்போ இன்னைக்கு ஒரு 10 நிமிட கால அவகாசத்தில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்மையான பொருள் என்ன தெரியுமா? கனமானது, மிக பெரிதானது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மிகுந்த பெருமை உடையது அப்படின்னு ஒரு அர்த்தம். திரும்ப சொல்றேன், ரொம்ப கனமானதற்கும் குருன்னு பேர், ரொம்ப பெருசா இருக்கிறதுக்கும் குருன்னு பேர், ரொம்ப பெருமை உடையதற்கும். இப்ப இதை சொல்லும் பொழுது நமக்குள்ள என்ன தோணும்னா, பல சன்னியாசிகள் நல்லா பெருசா குண்டா உருண்டையா யானை போல் இருக்கிறார்களே, அதனால தானோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள வேடிக்கையாக கேட்க தோன்றும். அடுத்து நாம் குருநாதர்களை விழிக்கும் போது, அழைக்கும் போது என்ன சொல்லுவோம்? மகாகணம் பொருந்தியவர் அப்படின்னு நாம் சொல்லுவோம். மகாகணம், கணம் பொருந்தியவர் அப்படின்னு சொல்லுவோம். கணம் அப்படின்னாலே பாரம் தானே. அப்ப ரொம்ப பாரம் உள்ளவர்னு தானே சொல்றோம். அது எப்படி சரியாகும்னு கேள்வி வரும். இங்க இன்னொன்னு சொல்றார் பெரியவர், குருன்னா கனமானது பெருசுன்னு சொன்னேனே, பிரம்மம் அப்படின்னு சொன்னாலும் பெருசுன்னு அர்த்தம். அதாவது அதுதான் பெருசு, அதுக்கு மேல ஒரு பெருசு இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா குரு பிரம்மம் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணு.
இந்த இரண்டும் மிக மிக பெரியது. இதை விட பெரியது இந்த உலகத்துல இல்லை. அதனால தான் மகாகணம் பொருந்தியவர் அப்படின்னு நாம் அதை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு திருத்தம் செய்கிறார். உடல் கனம், அப்புறம் அவருடைய உயரம், அப்புறம் வாட்ட சாட்டம், இவைகளை மனதில் வைத்து இதை சொல்லவில்லை. அறிவு, அருளுகின்ற ஆற்றல், இவைகளை வைத்துத்தான் இவர் கனமானவர் அப்படின்னு சொல்லப்பட்டது. குருவுக்கு இப்படி பல சக்தி, பல பெருமைகள் இருக்கிறது. அடுத்தது ஆச்சாரியார். குருவுக்கும் ஆச்சாரியாருக்கும் என்ன ரெண்டெல்லாம் ஒன்று தானே அப்படின்னா இல்லை, ஒரு சின்ன வேற்றுமை இருக்கு. எதுக்கு பின்ன ஆச்சாரியாருங்கிற ஒரு சொல் எல்லாரையும் குருன்னே சொல்லிட்டு போயிடலாமே, ஆச்சாரியார்னு ஏன் சொல்லணும்? அது மட்டுமல்ல, பிராமணர்கள் வீடுகளிலே அவர்கள் வீடுகளில் நடக்கின்ற நற்காரியங்கள் மற்றும் அபரகாரியங்கள், அதாவது மாதாச்சுனா தர்ப்பணம், வருஷத்துக்கு திதி, அது போக வீட்டில் விசேஷம்னு சொன்னால் ஹோமங்கள், கல்யாணத்தின் போது காதுகுத்து, பூனல், இப்படி சடங்குகளின் பொழுது அந்த சடங்குகளை நடத்தி வைக்கின்ற ஒரு பிராமணர், அந்த பிராமணரை அவர்கள் எப்படி அழைப்பார்கள் என்று சொன்னால் வாத்தியார், வீட்டு வாத்தியார் என்று அழைப்பார்கள். வாத்தியார் அப்படிங்கிறது ஒரு சேரித்தனமான வார்த்தை இல்லையா? சண்டை போடுகின்ற ஒரு ரவுடி அவனை வாத்தியார் என்று சொல்லுவதும், சிலம்பாட்டம் ஆடுகின்றவனை வாத்தியார் என்று சொல்லுவதும் அல்லவா வழக்கம். இது என்ன நீங்கள் ஒரு பிராமணரை வாத்தியார் என்று சொல்லுகிறீர்களே என்று இங்கே சிலருக்கு கேட்க தோன்றலாம். உண்மையிலேயே வாத்தியார் என்கின்ற பதம் இருக்கிறதே இங்கிருந்துதான் சேரிக்கு போனது, இங்கிருந்துதான் மற்றவர்கள் அதாவது வித்தைகள் கற்று கைகளில் வைத்து கொண்டு அதை காட்டுகின்றவர்களுக்கு வாத்தியார் அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய பட்டம். அது காலத்தினால சில நேரங்களில் சில இடங்களில் சற்று தாழ்ச்சியாக பார்க்கப்பட்டு விட்டது. ஆக குரு, ஆச்சாரியார், வாத்தியார் அப்படிங்கிற அந்த மூன்று நிலைப்பாடு, அதுல குரு வேற, ஆச்சாரியார் வேற, வாத்தியார் வேற அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்றையும் பிரிக்கிறார். ஆச்சாரியார் அப்படிங்கிறவர் ஒரு சிஸ்டம், விதிகளை வைத்து கொண்டு அதன் வழி தானும் நடந்து நம்மையும் நடக்க வைப்பவர். அதுக்கு உதாரணமா அவர் தன்னையே சொல்றார், நான் ஆச்சாரியன், காஞ்சி மடத்தினுடைய ஆச்சாரியன், காஞ்சி மடத்தை பின்பற்றுகின்ற சீடர்களை வழி நடத்துபவன். ஒரு சீடன் எப்போ வழி நடப்பான்? நான் நடக்கிறத பார்த்தா தான் அவனும் வழி நடப்பான். ஆக தானும் நடந்து நடத்துபவன். இப்படியெல்லாம் தான் நடந்துக்கணும். காத்தால 4 மணினா 4 மணி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துடணும், குளிச்சுடணும், பூஜை செய்யணும், பெற்றவர்களை வணங்கணும், தினந்தோறும் வழிபாடு செய்யணும், ஜபம் செய்யணும், விரத காலங்களில் விரதம் இருக்கணும், 4 பேருக்கு உபகாரம் செய்யணும், தினந்தோறும் ஆலயத்திற்கு போய்விட்டு வரணும், தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம்.
ஒரு வாழ்க்கை முறை, அந்த வாழ்க்கை முறைப்படி எல்லாரும் நடக்கணும்னு சொல்லி அதை நடக்க செய்பவர். குருவுக்கு அது அவசியம் இல்லை. குரு இப்படி நீ சிஸ்டப்படி நடக்கணும்னு சொல்றவர் இல்லை. குரு அப்படிங்கிறவர் மன இருளை போக்குபவர். நமக்கு ஒரு கலக்கம், கவலை, தன்னுடைய கருத்தாலே அந்த கவலை கலக்கத்தை போக்கி வெளிச்சத்தை தருபவர். இந்த குரு ஒரு சன்னியாசியா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு 5 வயது குழந்தை கூட தனக்கு தெரிந்த ஒரு உண்மையை சொல்லி நம் மன இருளை போக்கினால் அந்த குழந்தை நமக்கு குரு. குருவுக்கு வயசு கிடையாது. குருவுக்கு தெளிவுதான் கணக்கு. குருவுக்கு அருளுவதுதான் கணக்கு. அவர் சிஸ்டப்படி நட, இப்படியெல்லாம் நடக்கலைன்னா நான் உன்னை சிஷ்யன்னு ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்றவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சாரியர்கள் என்பவர்கள் யார், குரு என்பவர்கள் யார் அப்படின்னு விளக்கம் சொல்லிட்டு அடுத்தது அவர் வாத்தியார் அவர்களுக்கு வருகிறார். இந்த வாத்தியார்கள் அப்படிங்கிறவர்கள் வீடுகளுக்கு சென்று சடங்குகளை செய்து அவர்களை வழிநடத்துபவர்கள். வகுப்பறையில ஒரு ஆசிரியர் எப்படி பாடம் நடத்தி மாணவர்களை ஒழுக்கத்தோடு பேணி பாதுகாக்கிறாரோ அந்த மாதிரி ஒரு இவர்கள் உடையவர்கள். இவர்கள் எந்த நிலையிலேயும் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தவறு செய்து விடாதபடி பார்த்து கொள்ளுகிற பொறுப்பு இவர்களுக்கு இருக்கிறது. இப்ப இந்த இடத்துல ஒரு கருத்தை சொல்லுகிறார். ஒருவேளை இவர்கள் தவறு செய்து விட்டால், சடங்குகளிலே தவறு செய்து விட்டால், சடங்குகளை செய்ய தவறிவிட்டால், அல்லது சடங்குகளை சுருக்கிவிட்டால், சடங்குகளுக்கு நிறைய செலவாகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அதிலே சிக்கனத்தை கடைபிடித்தால், கஞ்சத்தனத்தை கடைபிடித்தால், தங்களுடைய கடமைகளை எல்லாம் மறந்தால், அமாவாசை தர்ப்பணம் பண்ணணும், நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செய்ய தவறினால், திதி தர்ப்பணம் செய்வதற்கு எனக்கு விடுமுறை இல்லை, நீங்களே பார்த்து பண்ணிடுங்கோ என்று சொல்லி அதை ஏலத்தில் விட்டால், இப்படி அந்த சடங்குகள் இருக்கு இல்லையா, அவைகளை செய்ய தவறி சடங்குகளை பின்பற்றாமல் அவர்கள் நடக்கும் பொழுது அந்த பாவம் வழி நடத்துகிற வாத்தியார்களைத்தான் வந்து சேரும், அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறார். அப்படின்னா அந்த வாத்தியார்கள் எவ்வளவு பொறுப்பாக இருந்து வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆச்சாரியர்கள், குரு, வாத்தியார் இவர்களுடைய நிலையை சொல்லுகிறார். இந்த இடத்துல இன்னொன்னு சொல்றார், குருவுக்கு மொழி கூட அவசியம் இல்லை, மௌனமாக பார்த்து கூட நம்மளை அவர் கடை தேற்றி விடுவார். பார்த்தால் போதும். நாம் சொல்லி அவர்கிட்ட குறைய சொல்லி அழணும்னு இல்லை. அப்படி அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் ஆச்சாரியர்கள் அப்படி இல்லை, சிஸ்டமேட்டிக் பர்சன்ஸ். அதே நேரத்தில் ஒரு சேர குருவாகவும் ஆச்சாரியனாகவும் சிலர்தான் இருப்பார்கள்.
அப்படிப்பட்டவர்கள் நமக்கு கிடைப்பது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்டவர்கள் கிடைக்கணும். குருவாகவும் இருக்கணும், ஆச்சாரியனாகவும் இருக்கணும், வாத்தியாராகவும் மூன்று நிலைகளும் கொண்டவராக ஒருத்தர் கிடைச்சிட்டா அதை விட ஒரு பெரிய விஷயம் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குருனா யார், ஆச்சாரியார்னா யார், வாத்தியார்னா யார் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகான விளக்கம் தந்து ஒரு எச்சரிக்கையும் செய்கிறார். வாத்தியார்கள் வழி நடத்துவதிலே தவறு செய்து விடக்கூடாது. அப்படி தவறு செய்தால் பின்பற்ற தவறியவர்களுடைய பாவம் அவருக்கு வருமே தவிர அவர்களுக்கு போகாது. ஆக வழி நடத்துகின்றவர்கள் ரொம்ப பொறுப்பாகவும் சிறப்பாகவும் இருக்கணும். பணத்துக்கு ஆசைப்பட்டெல்லாம் காரியங்கள் செய்யக்கூடாது, கட்டுப்பாட்டோடு பொறுமையோடு செய்யணும் அப்படின்னு சொல்றார். அரிய கருத்து இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.